அனைவருக்கும் வணக்கம். முரளி, காலையில இருந்து உன் பொண்டாட்டி எழுந்திருக்கவே இல்லை. சாப்பிட எழுப்பினால் கூட கண்ணை திறக்காமல் அப்படியே சுயநினைவு இல்லாமல் இருக்கா. நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்படி இவளை வச்சுக்கிட்டு இன்னும் எவ்வளவு காலத்துக்கு தான் போராடுறது என்று சலிப்பாக அலுத்து கொண்டாள் முரளியின் அம்மாவான பத்மா. மாலை ஆபீஸிலிருந்து களைப்பாக வீடு வந்தவனுக்கு தாய் பத்மா இப்படி சொன்னது வேதனையை உண்டாக்கியது. முரளியின் மன உளைச்சலை இன்னும் அதிகமாக்கியது. அப்படியே சோபாவில் சாய்ந்தவன் கண்களையும் மூடிக்கொண்டான். இப்படி எவ்வளவு நாளைக்கு தான் நீ இப்படி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க போற? மனநோயாளியா இருக்கணும்னு அவளோட தலையில எழுதியிருக்கு. அதுக்காக நீயும் ஏண்டா அவளோட சேர்ந்து கஷ்டப்படுற என்று தாயான பத்மா தன் மகனிடம் புலம்பிக் கொண்டு இருந்தாள். எப்படிமா சாதாரணமா இது அவளோட தலைவிதின்னு ஒதுக்க முடியும்? அவ என்னோட மனைவிமா. சந்தோஷமோ கஷ்டமோ ரெண்டு பேருமே பங்கெடுத்துக்கணும். அதுதான் உண்மையான திருமண வாழ்க்கை என்றான். சரிப்பா, அதுக்காக ஆயுசு முழுசும் இவ இப்படியே வச்சுக்கிட்டு கஷ்டப்படுற போறியா என்று புரியாமல் பத்மா கேட்டாள். பாப்போம், கடவுள் எவ்வளவு நாளைக்கு தான் என்ன சோதிக்க போறாருன்னு. அவளுக்கு குணமாகும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்காம்மா என்றவன் தன் தாயின் முகத்தை பார்த்தான். எவ்வளவு காலத்துக்கு இப்படியே பார்க்கறது? இப்போ அவளை கவனிச்சிக்க நான் இருக்கிறதால உனக்கு இப்போதைக்கு பிரச்சனை இல்லை. ஒரு நாள் நானும் போய் சேர்ந்துட்டா அதுக்கப்புறம் உன்னால் தனியாக பார்த்துக்க முடியுமா என்ன? இவளை கொண்டு போய் அவங்க வீட்டில் விட்டுட்டு டைவர்ஸ் பண்ணுறதுல தப்பே இல்லை. நீ பேசாமல் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கோ. இன்ஜினியராக வேற இருக்க, நிறைய சம்பளம் வேற வாங்குற, உனக்கு போட்டி போட்டு பொண்ணு கொடுப்பாங்கப்பா. உனக்கு வயசு என்ன, 38 தான் ஆகுது. வாழ வேண்டிய காலம் இன்னும் நிறைய இருக்கு. காலகாலத்தில் உனக்கு ஒரு வாரிசும் வேண்டாமா? அவளின் பேச்சில் ஆதங்கமும் தெரிந்தது. சரிம்மா, அவளுக்கு பாதிப்புங்கிறதால இந்த முடிவுக்கு நீ வர்ற. அதே பாதிப்பு எனக்கு வந்திருந்தா அப்போ என்ன பண்ணுவீங்க? இந்த நிலைமையில என்ன முழுசா நம்பி வந்தவளை அவங்க வீட்டில் இப்படி கொண்டு போய் விடுறது பாவமா என்றான். அவளோட அம்மா அப்பா மனசுக்குள்ள எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. நீங்க ஒரு நிமிஷம் அவங்களோட இடத்திலிருந்து யோசிங்க என்று தன் பக்கம் உள்ள நியாயத்தை சொன்னான் முரளி. இது என்னடா வம்பா போச்சு? பெத்தவங்க பெத்த பிள்ளைக்கு ஒன்றுனா பார்த்து தான் ஆகணும். நீ அவளை வச்சுக்கிட்டு தினமும் கஷ்டப்படுறதை பார்க்க என்னால் முடியலையே முரளி என்றாள் பத்மா. இந்த கன்றாவியெல்லாம் பார்க்க வேணாம்னு தான் உங்கள் அப்பா அப்போவே போய் சேர்ந்துட்டாரு போல. நான் ராத்திரியில் நல்லா தூங்கி ரொம்ப வருஷமாச்சுப்பா. என்னால் இதற்கு மேலே சகிச்சுக்கிட்டு இருக்க முடியாது என்று தன் மனதிற்குள் இருந்ததை போட்டு உடைத்தாள் தாயான பத்மா. தன் தாய் இதை சொன்னதுமே கோபத்தை அடக்க முடியாமல் அம்மா என்று சத்தமாக கத்தினான். மறுபடியும் மறுபடியும் அதை பற்றியே பேசாதீங்க. குழந்தை பிறக்கலைங்கிற கவலை, ஏக்கம் போதாதற்கு உங்களோட குத்திக்காட்டு பேசுகிற பேச்சு, இதெல்லாம் சேர்த்து தான் அவள் இன்னைக்கு மனநோயா இந்த நிலையில இருக்கா. இப்போ எனக்கு குழந்தை வேணுங்கிற எண்ணமே கிடையாது. அவ நல்லபடியாக குணமாகி வந்துட்டாலே அதுவே எனக்கு போதும். ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவேன் என்றான். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு அவளும் எனக்கு ஒரு குழந்தை மாதிரி தான் என்று தாய் பத்மாவிடம் கூறிவிட்டு கட்டிலில் சாய்ந்தவனின் மனதிற்குள் அவனுடைய மனைவியான அனிதாவை பற்றிய சிந்தனையே அலையடித்தது.
அனிதாவுடன் திருமண வாழ்க்கை 5 ஆண்டு இனிமையாக இருந்தது. நாளாக நாளாக குழந்தை இல்லையே என்கிற ஏக்கம் அவளின் மனதை அரிக்க ஆரம்பித்தது. ஒவ்வொரு மாதமும் அவள் வீட்டுக்கு தூரமாகும், அதாவது மாதவிடாய் சமயத்தில் முரளியின் அம்மா அனிதாவை கேட்கும் ஒவ்வொரு வார்த்தைகளும் இரும்பு கம்பியை சூடாக்கி அதை முதுகில் வைத்து இழுப்பதைப் போல் துடிப்பாள். மாதம் மாதம் நிறைய பரிசோதனைகள், நிறைய மாத்திரைகள், கர்ப்பப்பையை சுத்தப்படுத்தும் சிகிச்சைகள் என்று அவளும் தன் மனைவியை அழைத்து கொண்டு பார்க்காத வைத்தியமே இல்லை. ஆனால் அதற்கான எந்த பலனும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஒவ்வொரு மாதமும் வீட்டிற்கு தூரமாகும் போதெல்லாம் நரக வேதனையை அனுபவித்தாள். இனி குழந்தையே பிறக்காதா என்று தனக்குள் கேள்விகளை கேட்டுக்கொண்டு இருந்தவளுக்கு மாமியாரின் குத்தல் பேச்சும் சேர்ந்து அவளுடைய மனதை பதம் பார்க்க கடந்த 5 ஆண்டுகளாக மனநோயாய் மிகவும் கஷ்டப்படுகிறாள் அனிதா. மனநோய்க்கு நிறைய வீரியமான மாத்திரைகள் சாப்பிட வேண்டிய கட்டாயம். அதனால் நீண்ட நேரம் தூக்கம், தூக்க நேரம் அதிகரிப்பதால் சாப்பிடும் நேரங்களிலும் மாற்றம். இப்படியே மாற்றம் ஏற்பட்டு இப்போது சரியாகவே சாப்பிடுவதும் கிடையாது, குளிப்பதும் கிடையாது, தன்னை பராமரித்துக் கொள்வதும் கிடையாது என்று தன் வாழ்க்கையை தொலைத்து படுக்கையில் கிடக்கிறாள் அனிதா. சில நேரங்களில் டிவி பார்த்து கொண்டிருப்பாள். மற்றவர்களுடன் பேசும்போது சாதாரணமாக பேசாமல் கத்தி கத்தி பேசுவாள். சாதாரணமாக முன்பிருந்த சாந்தமான குணம் மாறி இப்போதெல்லாம் கோபம், ஆக்ரோஷம்தான் அனிதாவிற்கு. முதல் முதலாய் அவள் சுயநினைவு மாறி நடந்து கொண்டபோது அவளுடைய நடவடிக்கை ஏன் இப்படி இருக்கிறது என்று பரிசோதிக்கும் போதுதான் அவள் மனநோயாளியாக மாறிவிட்டாள் என்பதை உணர்ந்தபோது முரளியின் மனம் சுக்குநூறாக உடைந்தது. மனநோயின் தீவிரத்தை கட்டுப்படுத்த அவளுக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட்டும் சில சமயங்களில் கொடுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட கொடுமையான தருணங்களில் முரளியும் கூடவே இருப்பான். மயக்க மருந்தை இன்ஜெக்ஷன் மூலமாக இரத்த குழாயில் ஏற்றுவார்கள். மருந்து ஏற்றி முடிக்கும் முன்பே மயங்கி சரிய அப்படியே அவளை படுக்க வைத்து குறிப்பிட்ட அளவில் மின்சாரம் அவளுக்கு செலுத்தப்படும். அப்போது அவள் துடிக்கும் துடிப்பு அப்பப்பா வேகமாய் மூச்சு இறைக்கும். கண்கள் அகலமாக திறந்திருக்க மார்பு வேகமாக படபடக்கும். அந்த தருணங்களிலெல்லாம் அவளை பார்க்க முடியாமல் முரளி கண்ணீர் விட்டு அழுவான். சிறிது நேரம் சிகிச்சைக்கு பிறகு அப்படியே மயங்கியும் விடுவாள். அரை மணி நேரம் கழித்ததும் மெல்ல சுயநினைவு வரும். டாக்டர் பார்த்துட்டு போயிட்டாரா? கையில் ஊசி போட்ட பிறகு அப்படியே நான் தூங்கிட்டேங்க. பாவம் நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா? அவள் பேச பேச முரளியின் இதயத்தில் இரத்த கண்ணீரை வடியும். ஹாஸ்பிட்டலிருந்து வந்த பின்பு மாதம் மாதம் செக்கப்புக்காக அவளை ஹாஸ்பிட்டல் அழைத்தும் செல்வான். பாதிப்பிற்கு பின் அவள் முன்பு போல இல்லை. சாப்பிடும் மாத்திரைகளால் பெரும்பாலும் தூக்கம்தான். விழித்திருக்கும் நேரங்களில் ஏனோ தீவிரமாக சிந்திப்பதைப் போல நிலைகுலைந்து பார்வையுடனே அமர்ந்திருப்பாள். சில சமயங்களில் எதிரியிடம் பேசுவதைப் போல தானாகவே கோபமாக கத்தி பேசிக்கொண்டும் இருப்பாள்.
இந்த நோயின் தன்மைகளை ஆரம்பத்தில் பார்த்த முரளி அதிர்ந்து போனான். மிகவும் அவதைப்பட்டான். நாட்கள் செல்ல செல்ல பழகி போய் இப்போது பொறுமையாக நிதானமாக அவளை கையாளவும் கற்றுக்கொண்டான். ஆண்டுகள் 5 ஓடிவிட்டனே தவிர அவளிடம் எந்தவிதமான முன்னேற்றமும் இல்லை. அவள் தரும் தொல்லைகள் முரளிக்கும் அவனது தாயான பத்மாவிற்கும் அதிக சிரமத்தை தந்தது. ஆனால் ஒரு நாள் ஒரு பொழுதும் மனதில் கூட தன் மனைவியை தொல்லையாக முரளி நினைக்கவில்லை. அனிதா தந்த தொல்லையின் பாதிப்புதான் அம்மா இப்பொழுது குறை கூற காரணம் என்பது முரளிக்கும் புரியாமல் இல்லை. தாய் ஒரு கண் என்றால் மனைவி ஒரு கண் என்று நினைக்கும் முரளி எப்படி மனைவியை விட்டு கொடுப்பான்? அனிதாவை நினைக்க நினைக்க அவனுக்கு அழுகை வந்தது. அழுது முடித்தவன் மனதை தேற்றி கொண்டு சோபாவிலிருந்து எழுந்து பாத்ரூமிற்கு சென்றான். அனிதாவிற்கு இரவு சாப்பாடு கொடுத்து மாத்திரைகளை கொடுக்க வேண்டும். அவள் சாப்பிட மறுக்கும் சமயங்களில் பாலை மட்டும் கொடுத்து மாத்திரைகளை கொடுப்பான். மாத்திரைகள் கொடுக்காவிட்டால் நோயின் தன்மை அதிகரிக்கும். அதிக ஆக்ரோஷமாக நடந்தும் கொள்வாள். பொருட்களை எல்லாம் தூக்கி எறிந்து உடைப்பாள். மாத்திரை சாப்பிடாமல் அவளால் தூங்கவும் முடியாது. ஆகையால் எப்படியாவது மாத்திரைகளை கொடுத்தும் விடுவான். இன்றும் அவளை எழுப்பி உட்கார வைத்தான். தண்ணீரை அவளுடைய முகத்தில் தெளித்து துண்டால் துடைத்தும் விட்டான். அனிதா, காலையிலிருந்து சாப்பிடாமல் இருக்க, இப்படியே இருந்தா உடம்பு இன்னும் மோசமாகிடும். கொஞ்சமாவது சாப்பிடு, இல்லைனா மயக்கம் வந்துடும். அப்புறம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்து ஊசியெல்லாம் போடுவாங்க என்றான். இப்படி ஏதாவது சொல்லி அவளை பயமுறுத்தி சாப்பிடவும் வைப்பான். என்னாலோ சாப்பிட முடியலைங்க, வாந்தி வருது, மயக்கமாக இருக்குதுன்னு பலவீனமான குரலில் சொன்னாள். சரி, பாலையாவது குடி, மாத்திரை சாப்பிடணும்ல என்று குழந்தையிடம் கொஞ்சுவதைப் போல கொஞ்சினான். மாத்திரையே வேண்டாங்க, தூக்கம் தூக்கமாக வருது சினுங்கலாக அனிதா கெஞ்சினாள். தூங்குறது நல்லதுங்கிறதுனால தானே அப்படி மாத்திரை தராங்க, அப்போ தானே குணமாகும். ப்ளீஸ் வேண்டாங்க. அம்மா பால் கொண்டு வாமா, அப்படியே மாத்திரைகளையும் எடுத்துக்கிட்டு வாமா. சமையலறையில் இருக்கும் அம்மாவிற்கு குரல் கொடுத்தான். பத்மா பாலை கொண்டு வந்து தந்தாள். முரளி கொடுத்த மாத்திரைகளை வாங்கி வாயில் போட்டு தண்ணீர் குடித்து விழுங்கினாள். பிறகு பாலை குடித்தவள் சற்று நேரத்திலேயே வாந்தியும் எடுத்தாள். வெளியே மாத்திரைகளும் வந்துவிட்டதால் அன்றிரவு அவளால் தூங்க முடியவில்லை. முரளியும் தூங்காமல் விழித்திருக்க அவளை பார்த்தும் கொண்டான். காலையில் டிஃபனையும் வாந்தி எடுத்து விட்டாள். அவளை ஆஸ்பத்திரிக்கு அழைத்து சென்று ஆஸ்பத்திரியில் அட்மிட்டும் செய்யப்பட்டாள். டாக்டர் வந்து பரிசோதித்து பார்த்துவிட்டு பிறகு முரளியை பார்த்து, வாழ்த்துக்கள் முரளி, உங்கள் மனைவி கர்ப்பமாக இருக்காங்க என்றதும் முரளிக்கு ஏற்பட்ட சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. ஆனால் அவள் இப்போது சாப்பிடும் மாத்திரைகள் கருவை பாதிக்குமோ என்ற சந்தேகத்தை டாக்டரிடம் கேட்க, பாதிப்பில்லாத மாற்று மருந்துகளை தந்து அவர்களுக்கு இதற்கு மேல் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றும் அறிவுரை கூறி டாக்டர் அவர்களை அனுப்பியும் வைத்தார். அம்மாவின் முகத்தில் சொல்ல முடியாத மலர்ச்சி. அனிதாவிடம் இந்த விஷயத்தை சொல்லிய போது கண்களில் கண்ணீர் வழிய என்ன பேசுவது என்று தெரியாமல் இருந்தாள். மனதில் உள்ள ஏக்கங்களும் பாரங்களும் மறைய மறைய நார்மலாகி கொண்டு வந்தாள் அனிதா. 10 மாதம் கழித்து அழகாய் குண்டாய் அனிதாவை உரித்து வைத்தது போல ஆண் குழந்தையும் பிறந்தது.
தன் மகன்தான் பழைய அனிதாவை எனக்கு திருப்பி தரப்போகிறான் என்ற நம்பிக்கை முரளியின் மனதிற்குள் சந்தோஷத்தை தந்தது. பேரனுடன் விளையாடி கொண்டிருந்த தன் அம்மாவை பார்த்து, அம்மா, இப்போ எனக்கு ஒரு குழந்தை இல்லை, அனிதாவையும் சேர்த்து 2 குழந்தைகள் என்று கூற பெருமையாக தன் மகனை பார்த்து சிரித்தாள் பத்மா. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.